Welcome to my channel. நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் இன்றைக்கி aviyal எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. aviyal பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கலாம். எல்லா வெஜிடபிளும் நல்லா மிக்ஸ் ஆகி சூப்பராக நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. இந்த aviyal இன்றைக்கி நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான வெஜிடபிள்லாம் என்னென்னு பார்க்கலாம். ஒரு கேரட்டு, முருங்கைக்காய், நாலு பீன்ஸு, நாலு அவரைக்காய், மாங்காய், ஒரு பொட்டேட்டோ எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு வாழைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலு கத்தரிக்காய். பொட்டேட்டோ வந்து இந்த அளவு தான் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் போட்டு தான் நம்ம aviyal பண்ண போகிறோம். சவு சவுக்காக இருந்தால் நீங்கள் சவு சவுக்காக போட்டுக்கோங்க. புடலைங்காய் வேணால் கூட வேண்டாம், சவு சவுக்காக போட்டால் தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது என்கிட்ட இல்லை, நான் போடல. இது மிளகா, சீரகம், வெள்ளைப்பூடு இதெல்லாம் போட்டிருக்கோம். வெங்காயம் ரெண்டு சுள்ள அளவு தேங்காய். தேங்காய் வந்து அவியலுக்கு எவ்வளோ போட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். நீங்கள் தேங்காய் நல்லா போடுங்க. நல்லா அடியில் கேரட்டை போட்டுக்கோங்க. மற்ற காயெல்லாம் போட்டு அதை நல்லா குக் பண்ணிக்கலாம். இந்த காய்க்கு வந்து நான் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி தான் ஆட் பண்ண போகிறேன். அது கரெக்டாக ஆயிரும். அதில் தண்ணிலாம் திரும்பி இருக்காதிங்க, அது aviyal டேஸ்ட்டாகவே இருக்காது. காயை அவிச்சு தண்ணி நிறைய ஆகிட்டுன்னு சொல்லி அவியலை இருத்தீங்கன்னா அது அவியலோட ருசியே போயிடும். அதனால் கரெக்டாக அளவாக தண்ணி வைங்க. இது நான் இவ்வளோ வெஜிடபிளுக்கு அந்த நான் அந்த டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணோம், கரெக்டாக ஆகிட்டு. மசாலாவையும் வந்து நீங்கள் கொல கொலன்னு அரைக்காமல் கொஞ்சம் திரிச்சுற மாதிரி திரிச்ச மாதிரி அப்படியே அரைச்சிக்கோங்க. அப்போ தான் அவியலுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப மையாக அரைப்போம்ல குழம்புக்கெலாம், அந்த மாதிரி அரைக்காதீங்க. இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. நான் அந்த அரைச்சி வச்ச தண்ணியை கொஞ்சம் லாஸ்ட்டில் காணலன்னா ஊற்றிக்கலான்னு அதை வச்சுருக்கேன். அந்த தேங்காய் அரைச்ச தண்ணியை நல்லா குக் ஆகிட்டு பாருங்கள், சூப்பராக. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நேரம் தான், ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும் இதெல்லாம் வைக்கிறதுக்கு. கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றினா தான் அவியலே நல்ல சூப்பராக வாசமாக இருக்கும். அந்த மாங்காய் இந்த தேங்காய் எண்ணெய் தான் அவியலுக்கே ஒரு டச்சிங் கொடுக்கும், நல்லாயிருக்கும். இப்போ நல்லா தேங்காவையும் ஆட் பண்ணிக்கலாம். அதை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ அந்த கலக்கி வச்சுருக்கோம்ல அந்த தேங்காய் த அரைச்சத தண்ணியை அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா சூப்பராக நல்லா aviyal நல்லா கொல கொலன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நல்லா சூப்பராக கொல கொலன்னு ஆகுது பாருங்கள். நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த பச்சை வாசனைலாம் நல்லா போட்டும். இந்த சமயத்தில் நம்ம ஒரு ஸ்பூன் நல்லா கெட்டி தயிர் இருந்தால் அதை ஆட் பண்ணிக்கோங்க, இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கெட்டி தயிர் நல்லா பார்க்குறதுக்கே தயிர் அழகாக இருக்கலாம். இந்த மாதிரி சூப்பராக போட்டு நல்லா தயிர் விட்டிங்கன்னா அது அவியலும் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா புளிக்காத தயிராக இருக்கணும், புளிச்ச தயிர் விடாதீங்க. நம்ம ஏற்கனவே மாங்காய்லாம் போட்டிருக்கோம், அதனால் காலையில் ஊற்றி வச்சுருப்பீங்களா அந்த தயிரை. ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா தாளித்து ஊற்றியாச்சு. தேங்காய் எண்ணெய் தான் விட்டு நீங்கள் தாளிக்கணும். தேங்காய் எண்ணெய் விட்டு தாளித்தா தான் அவியலே மணமாக இருக்கும். aviyal சூப்பராக ரெடி ஆகிட்டு பார்க்குறதுக்கே நல்லா கொல கொல ஷேப்பில் சூப்பராக ரெடி ஆகிட்டு. இது நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க மல்லி இலையெல்லாம் லைட்டாக நல்லா தூவி விட்டுடலாம். தூவி விட்டு அவியலை நல்லா சூப்பராக கிண்டி வச்சிடலாம். நமக்கு சூப்பரான aviyal ரெடி ஆகிட்டு. என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் என் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.